எங்க அண்ணனுக்கு அம்மா பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நட அண்ணன், அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமன்னா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேமா.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்க இடத்துக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான் இருக்கான்.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு சார்.
எங்க ஊர்லயும் 4 அடக்கமான பொண்ணு இருக்கு.
எங்க?
சுடுகாட்டுல.
அங்க உட்காந்துருக்காங்களா ஐயா, மீச நல்லா எங்க அப்பா மாதிரி வீரப்பன் மாதிரியே வச்சிருக்காரு பாருங்க. எங்க அப்பா மாதிரி. அப்பா நான் பேசுவாங்கப்பா. பேசுவாங்க. எங்க ஐயா மாதிரியே இருக்கிறாங்க. ஐயா எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஐயா இருக்காங்க, ஐயா மாதிரி இருக்காங்க. ஐயா நான் பேசுவாங்க ஐயா. சார் ஒரு ஆசீர்வாதம்.
என் காலை மட்டும் தொடாத.
ஏன் சார்?
போன வாரம் தொட்டா ஒரு சோடி செருப்பு காணாம போச்சு.
மஞ்சுண்ணா நான் பேசவானே, ஆனா ரவி அண்ணா நான் பேசவானே. நான் எதுக்கு எல்லார்கிட்டையும் பேசவா பேசவான்னு கேட்கிறேன் தெரியுமா? வயசுல பெரியவங்களை ஒரு பொழுது எதிர்த்து பேசவே மாட்டேன். அப்படி எங்க அப்பா அம்மா என்னை வளர்க்கல. எங்க அப்பா அம்மாவுக்காக ஒரு நல்லா ஜோரா கைத்தட்டல் கொடுங்க சார்.
உண்மையிலே வயசுல பெரியவங்களை ஏத்து பேச மாட்டாங்க.
பேசவே மாட்டேன்.
மாமியால அடிச்சு விரட்டி 6 மாசம் ஆச்சு.
கேட்டாங்களோ?
சொல்ல வேண்டிய கடமையில இருக்கேன்.
உங்க மாமியார் எங்க இருக்காங்க?
எங்க வீட்டுல தான் இருக்காங்க.
நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
நம்ம வீடு இல்ல, எங்க வீடு.
எது மாமியானா கசக்குது, உங்க பெத்த பிள்ளைனா இனிக்குதோ?
என் மாமியா என் மாமனார் தான் இனிக்கணும். எனக்கு நிச்சயம் என்ன ஆக போகுது?
இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
துவக்குது, நிக்குதுன்றான்.
எங்க உமானத்தனாவுக்கு எப்படி இருக்கு? அவர் கொடுத்து வச்சவரு. உங்களுக்கு என்ன இருக்கு? ஓகே, நான் இப்ப முறைப்படி ஆரம்பிச்சிடறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி என் வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு தடவை ஜோர கை தட்டு.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் இருப்பேன், மஞ்சனா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வளைய ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னம்மா சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு.
ஆமா,
இப்ப சொல்லியிருந்தாரு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுப்புட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நிலடான் இருப்பார்.
போட்டுட்டு ஆனா மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு கடை, கோயிலுக்கு போனா செருப்பு கடை, ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு கடை, அப்புறம் சாமியாட்ட போனா கற்பு கடை சார்.
அங்க காணாமனா பேசாம வர வேண்டியானே.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சுண்ணா, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
இவன்ட்ட போய் கேட்கிறடி.
நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக
சொல்லுமா. சே சே, வாங்காம விட மாட்டேமா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த கூடலூர்ல பேச எனக்கு பணமே வேணும். நல்லா ஜோர கை தட்டு கொடுங்கக்கா, பெண்கள் சேர்ந்து கொடுங்கக்கா.
ஆஹா, டேய் நம்ம பிரிச்சுக்கிறோம்டா.
நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருவீங்களா?
அப்படியே கொடுத்தால் வாங்குற மாதிரி வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 18,500
பழைய பாக்கியம் வைக்காதனா கேட்கிறியாடா? ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுக்கிட்டு.
கவர்ல கரெக்டா கொடுக்கணும். நடுவர் வந்தாங்களா சார்? மஞ்சுநாதன் உங்களுக்கு என்ன முறை வேணும்?
எனக்கு மாப்பிள்ளை.
அவரு உங்களுக்கு எப்படி வேணும்?
அவர் என்னை மாமான்னு கூப்பிடுவார், நான் மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவேன்.
உங்களை வர்ணிச்சு ஏதாவது பேசினாரா?
இல்லையே,
என் மாமா மதுரை வீரே, என் மனசுக்கேத்த சூரே பாடல.
பாடல.
ஏன் பாடல? எங்க அப்பா வச்சிருக்காரு ஒரு மீச, அப்படி வச்சிருந்தா பாடியிருப்பார், இப்படி வச்சிருந்தா அப்படி பாட முடியும். ஏன் தாடி வச்சிருக்கீங்க?
நானே
தாடி மீசை எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கே
என்ன கேட்குறீங்க நீங்க?
சார். ஏன் சார் இது மாதிரி சோகமான தாடி வச்சிருக்கீங்க?
தாடி வச்சிருக்கிறேன். காதல் தோல்விமா,
காதல் இந்த வயசுல ஏன்?
காதல் தோல்வி.
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு வாரமா நம்மளுக்கு போன் வரவே இல்லை.
என்ன என்ன சார், எங்க இருந்து போன் வரல?
காதல் தோல்வி. கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? யாருக்கு?
அந்த அம்மா மகளுக்கு பிரசவம் ஆயிடுச்சான்.
யாருக்கு சார்?
பேரம் பிறந்திருக்கானு. எனக்கு ஏன்டா வாழ்த்து சொல்றீங்க? மருமையனுக்கு போய் சொல்லுங்கடா.
யார் மருமகன்?
இந்த
இப்போ நான் இப்ப என்ன பேசுறதுனே மறந்துச்சு.
குழந்தை பார்க்க வரணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்ப நான் கேக்குறேன் சார், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பல பிரச்சனை இருக்குமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு கழுத்து வலி, கால் வலி, மூலம் பவித்திரம், பல வியாதிகளோடு சுத்தி கொண்டு இருக்க.
ரவீனாக்கு என்ன பிரச்சனை? மஞ்சளுக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் பேசுறாங்களே. மிஸ்டர் மஞ்சுநாதன் சார், ரொம்ப ரொம்ப பூஸ்ட் போட்ட மாதிரி சாப்பிடுறீங்களே, ரொம்ப வெத்தலை பாக்க போட்டு பண்றீங்களே. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுமா.
வந்ததே உங்க தாய் தான் எனக்கு உயிர், எங்க பெத்த தாய் தான் எனக்கு உயிர்னு சொன்னீங்கல்ல, நான் கேட்கிறேன், உங்க தாய் உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா.
மஞ்சள் கீழே வைக்க சொல்லுங்க சார். அதை கீழே வைங்க.
கீழே வைக்க. உன்னை தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு.
எவ்வளவு பேச்சு பேசுறேன் நான் உன் வாயை பார்த்தல, இவ்வளவு நேரம் பேசுறல, ஏன் வாயை நீ கீழே வைங்க.
என்ன வசல போடுற?
உங்க அம்மா உங்களை பெத்த உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை 10 மாசம் சுமந்து இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
நியாயமான கேள்விக்கா? கை தட்டுங்க.
சொல்லுங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க சார். நல்லா கை தட்டுங்க பெரியவரா.
உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை 10 மாசம் சுமந்து பெத்த நாங்க யாருன்னு கேட்க சரியான கேள்விமா.
ஆமா ஆமா, யார் சார்?
இப்படித்தாம்மா கேட்கணும், அப்பதான் உனக்கெல்லாம் ரோசம் வரும்.
உங்க அம்மா உங்களை கேக்குற சார். உங்க அம்மா உங்களுக்கு ராணினா, உங்க அம்மா உங்களுக்கு ராணினா உங்க மனைவி உங்களுக்கு மகாராணி தானே?
ஆமா,
மகாராணி வச்சு மகாராஜா ஒழுங்கா குடும்பம் பண்ண வேண்டியதானே? எதுக்கு தாடி வளர்த்து தேவதாச மாதிரி அலையறீங்க?
என்னடா 4 நாள் சேவிங் பண்ண மட்டும் இருக்கு, இதெல்லாமாடா கேப்பிய பட்டிமன்றத்தில் வச்சு.
சொல்லுங்க சார். வந்ததுல இருந்து 50 ரூபாய் சம்பாதிக்கிறவன் பொண்டாட்டி தினம் 9 தடவை காப்பி குடிச்ச கேக்குறிய மிஸ்டர் மஞ்சுநாதன். நான் கேக்குறேன், 50 ரூபாய் சம்பாதிக்கிற உனக்கெல்லாம் எதுக்கே கல்யாணம்?
எதுக்குடா கல்யாணம் பண்ணுன? கல்யாணத்தை என்ன பண்ண சொல்ற?
இருக்கும் இருக்கும். சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு. ஆனா நிறுத்துனேன். நான் கேக்குறேன், நீ பாடும்போது சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்கம் அம்மா கையில இருக்கிறேன். உன் மகன் பண்ண, உன் மகன் பண்ண அதே பாட்டு,
இதே பாட்டை உன் மயம் பண்ண என்ன பண்ணுவ?
உங்க மகன் உங்க முன்னாடி சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து பண்ண அம்மா, அவங்க அம்மா உங்களுக்கு யாரு? நான் கேக்குறேன் சார், இவ்வளவு பேச்சு பேசுறாருல சார், நான் கேக்குறேன், உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா யாரு சார்?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மா மனைவி.
மனைவி. அதே மாதிரி உங்க மனைவி உங்களுக்கு யாரு?
மனைவி.
அப்ப குடும்ப முன்னேற்றத்துக்கு தூணா நிக்கிறது தாயா தாரமா? தட்டியா கையை பிடிக்கிற ஜோரா கை தட்டுங்க.
எப்படி பாயிண்ட் பிடிச்சு பேசுவாரியா?
இப்ப சொல்லுங்க சார்,
இப்ப நாங்க ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்களேன்.
நீங்க பெரிய கேள்வி கூட கேளுங்க. என்ன?
உங்க அம்மா, நீங்க உங்க அம்மாவுக்கு யாரு?
நான் எங்க அம்மாவுக்கு மக,
மக. உங்களுக்கு உங்க அம்மா யாரு?
தாய்.
உங்க பிள்ளைக்கு நீங்க யாரு?
தாய்.
அப்ப தாய் தானே பெருசு. இங்கிட்டு சுத்தினா அங்கிட்டு சுத்துவேன்.
சரி, நான் இப்ப கேக்குறேன் சார், இவ்வளவு கேள்வி கேட்டார்ல, வந்தனாலே மஞ்சுநாதன் எல்லா ஜீவராஜ ஜீவ என்ன ராஜ
எல்லா ஜீவராசிகளுக்கு தாய் உண்டு, பொண்டாட்டி உண்டான்னு கேட்டான்.
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், தாய் கணவன் இல்லாம தாய் வருவாங்களா? தாயா ஆகுவாங்களா?
ஆக முடியாது.
அப்ப எல்லா ஜீவராசிக்கும் மனைவி இருந்தா தானே வந்து குழந்தை பிறப்பாங்க. என்ன பேசுறாரு அவரு?
தெரியாம பேசுறாருமா.
இனி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சரிம்மா.
அடுத்து நோட் பண்ணி வச்சிருக்க, அவர் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அடுத்து எனக்கு வர. அடுத்து என்ன சொன்னாரு? அம்மா தியாகம் பண்ணிருக்காங்களாம். அம்மா என்ன தியாகம் பண்ணாங்க சொல்லுங்க? என்ன தியாகம் பண்ணாங்க?
உங்க அம்மா என்ன தியாகம் பண்ணாங்க?
உங்க அம்மா உனக்காக தியாகம் பண்ணிருக்கானா, எங்க வாழ்க்கையை எனக்கு தியாகம் பண்றாங்க. என்ன சார் சொல்றீங்க?
உன் பொண்டாட்டி தானே தியாகம் பண்ணிருக்கா. என்ன தியாகம் பண்ணல?
பண்ணல பண்ண
வந்து உட்கார்ந்ததுல இருந்து மாடு மேய்ச்ச மாதிரி ஒன்றரை கவுரி வெத்தலை தின்னுருக்க.
உன்னெல்லாம் கல்யாணம் சார், உன்னை கல்யாணம் பண்ணது மிகப்பெரிய தியாகம் சார்.
அது தியாகமா தியாகம் இல்லையா?
அந்த ரூம்ல பக்கத்து ரூம்ல கொரட்டை விட்டா ஒன்னா நம்பர்ல கொரட்டை விட்டா ரெண்டாம் நம்பர்ல டிஸ்டர்ப் ஆகுது சார்.
அடையாமா நாலாம் நம்பர்ல தூங்க முடியலமா?
நினைச்சு பாருங்க சார், எங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கோம்.
சரி.
உங்க அம்மா தியாகம் பண்ணதை பேசுறீங்க, நாங்க தியாகம் பண்ணதை நீங்க பேச வேண்டியதானே? உனக்கு ஏன் ஆம்பளை புள்ள மட்டும் பொறுத்து பொம்பளை புள்ள பிறக்கல?
ஏன்
புண்ணியம் பண்ணாதான் பொம்பளை புள்ள பிறக்கும், இவனுக்கு எப்படி பிறக்கும்?
ஒரு நிமிஷம், சந்தடி சாக்கில் ஏதோ வேலையை காட்டுறேன். உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள.
அதான் இந்த வேலையை காட்டுறேன். ஆம்பளை புள்ள பிறக்காத வயிற்றுச்சல பேசிக்கிட்டு இருக்கேன் நீ.
அவங்க தம்பிக்கு இப்ப புள்ள பிறந்திருக்கு சார். நீங்க கூட போனீங்களா? என்ன புள்ள?
ஆம்பளை புள்ள ஆஸ்தியை ஆள்றதுக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கான்.
ஏன் அவங்களுக்கும் பிறக்கல? அப்படி கிடையாது, ஆஸ்தி அப்படியே ஆள்றீங்க.
நீ இப்படி நைட்டு பூரா கத்தி அவன்கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதுதான், மருமையனுக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். நீ ஏன் இந்த வம்பு இருக்கிற?
அக்கா நிறைய பெண் பிள்ளைங்க பெத்தவங்களா இருக்கீங்க சார். நிறைய பெண் பிள்ளை பெத்தவங்களா இருக்கீங்க. உங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன், பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களுக்கு முதியோர் இல்லத்துல சாப்பாடு கிடையாது. 3 வேளை சாப்பாடு பெத்த பொம்பளை பிள்ளை போடும். நல்லா சொல்ற கைதட்டல் கொடுங்க சார். பொம்பளை பிள்ளை பெத்தவங்களா?
மூணு வேளை சாப்பாடு பெத்த பொம்பளை புள்ள போடும்.
ஆமா ஆமா.
அப்ப அத்தாவுக்கு மாமா மாமியால தெருவில் விட்டுரும். அதான் பிரச்சனையே இப்ப இங்க. அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு இங்க பிரச்சனை.
எப்ப பார்த்தாலும் வர்ற பொண்டாட்டி கேக்குறாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி காரு இருக்கா, பங்களா இருக்கா, காடு இருக்குதா, தோப்பு இருக்கா, துறவு இருக்கான்னு கேக்குறேன்னு சொல்றீங்களே. சாதாரண ஒரு தூக்குனாங்குருவி கூட ஒரு ஒரு கூடு கட்டினா ஒரு ஆம்பளை தூக்குனாங்குருவி கூடு கட்டினா பெண் தூக்குனாங்குருவி அந்த ஜோடியை செலக்ட் பண்ணணும்னா நல்லா வீடு கட்டின தூக்குனாங்குருவியை பார்த்து தான் பொம்பளை தூக்குனாங்குருவி கல்யாணம் பண்ணிக்குது. குருவிக்கு என்ன நிலைமை, அந்த பறவைக்கு என்ன நிலைமை சார்?
உண்மைமா, இந்த கேள்வி இவ்வளவு கேட்கறிய, இப்படி எல்லாம் நீ கேட்பான்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி தலைப்பே அவன் வைக்க மாட்டாங்க. என்ன குடும்பம் இருக்கா, நீ யாருக்கு சம்பாதிக்கிற அப்படின்னு அங்கே போய் கேட்க முடியுமா? அதெல்லாம் நான் அந்த தலைப்பை வைக்கிறது இல்ல.
என்ன வைக்கிறது? சும்மாதான் திசை திருப்பாதீங்க. நான் இப்ப நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கிறேன் சார்.
நீ கேளுமா.
மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்.
இந்த மூணு நாரும் மணக்கணும்னா மருமகங்கிற பூ வரும். தட்டுங்க கைய பெண்கள் தாரம்ல.
இவ்வளவு கேட்கிறா இல்ல, நீ இவ்வளவு கேட்கிறா இல்ல, நீ என்னைக்காவது உன் மாமியாவை பார்த்து அத்தேன்னு கூப்பிட்டுருக்கியா?
ஆமா சார்.
உன் மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிட்டுருக்கியா? உங்க அப்பா உங்க அம்மான்னு எங்களை ஏளனத்தனப்படுத்துற.
அப்படி பிரிச்சு பேசுற ஆட்கள் நாங்கல்ல சார். இந்த காலத்துல வந்த மருமகள் நாங்கெல்லாம் மாமியாரை பார்த்து அத்தை அப்படி கூப்பிடுறது கிடையாது, அம்மா.
மாமியாவை பார்த்து அம்மா,
மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிடுறது இல்ல சார், அப்பா. அப்படி பண்பாடு தெரிஞ்ச மருமகள் சார் நானு.
அப்படியா?
ஆமா சார்.
மாமியாவை பார்த்து அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, அப்ப உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் நங்கையா பார்த்து தங்கச்சி நான் கூப்பிடுவேன்.
ம் ம் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒவ்வொரு மனைவிங்கிற தாரமும் பூ மாதிரி. நாங்க அள்ளி பூவாகிறதும் அரளி பூவாகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில இருக்கு.
அது உண்மைதான்.
ம்
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கிய, எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறிடுறீங்க.
இப்படி எல்லாம் வாய் அடிச்சுக்கிட்டே இருந்தா அரளி விதை தான் அரைச்சு கொடுக்கணும். நான்லாம்
நீ கூடு, அரளி வரைய அரைச்சு எங்க 3 பேருக்குமே கூடு, 4 பேருக்குமே கூடு, வேணாம்னு சொல்லல, அவனுக்கும் கொடுப்பான்.
குடுக்கறேன் சார். எங்க அண்ணனை சேர்த்துக்க.
ஒன்னே ஒண்ணு கண்டிஷன், அரளி வரைய அரைச்சு கொடு, நாங்க சாப்பிடுறோம்.
என்னது? ம் ம் ம்
இப்ப சாம்பார் வைக்கிற, உப்பு இருக்கலன்னு எப்படி பாப்ப?
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
ரைட்.
ம் ம் கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
கறி குழம்பு வைக்கிற, எப்படி டேஸ்ட் பாப்ப? அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு டேஸ்ட் பார்த்துட்டு எங்கள்கிட்ட கொடு, நாங்க சாப்பிடுறோம். என்னன்னே நான் சொல்றது நியாயம் தானே?
வந்ததுல இது என்னண்ணே நீங்களும் இது மாதிரி பேசுறீங்க சார்?
நியாயம் தானே நான் பேசுறது?
இதெல்லாம் நியாயம் கிடையாது, அநியாயம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரையும் தான் ஒவ்வொரு ஆணும் சந்தோஷமா வாழ முடியும். மூணு பேரையும் திட்டவும் தேடவும் ஆளுன்னா எப்படி இருப்பீங்க?
சிஎம்ல அந்த அண்ணன் ஒரு ரூம் வாங்கி நாங்க ஜாலியா தூங்கிட்டு போவோம் காலையில.
எத்தனை நாளைக்கு கொடுப்பாங்க ரூமு?
நாங்க எங்க வேணாலும் பஸ் ஸ்டாண்டு கூட தூங்குவோம்.
பஸ் ஸ்டாண்ட்ல தான் இடி கிடக்க போறீங்க.
நாங்க ஏன் வள்ளுவர் இருக்கு கரூர்ல,
நான் கேக்குறேன் சார், மனைவினால பிக்கல், மனைவினால பிடுங்கல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்றீங்க?
நாங்க இன்னுமே பண்ணலன்ட்டமே.
நான் தான் கேக்குறேன் சார், இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, இந்த ஊர்ல நான் 1000 கேள்வி கேட்பேன்.
நான் 2000 பதில் சொல்லுவேன், நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேட்பேன் சார். இதோ இப்ப பாருங்க, அந்த மீசக்காரன் வீட்டுல சாப்பிட்டுட்டு கூட கேள்வி கேட்பேன்.
நான் ஐயாவை எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன், பாத்துக்கறி.
யாரு?
நம்மளை கூட்டி அந்த முத்தையாவா?
பாத்துக்க நைட் கொடுப்பீங்க. நான் இப்ப கேக்குறேன், தருதலையை தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவழைக்கிறது யாரு?
மனைவி.
பாட்டாங்களை கூழாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணில கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவிங்கிற உறவு தட்டுக்க கையை பெண்கள், முத பெண்கள் ஆண்களை கை தட்டுங்க.
மண்ணுல இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? அதே மனைவி. நல்லவனை குடியார பயலாக்குனது யார்? அதே மனைவி. சும்மா இருந்தவனை பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா பிச்சுக்கு தெரிய விட்டது யார்? அதே மனைவி. மனைவி மனைவி.
எங்க ஆண்கள்லாம் கை தட்ட சொல்லுங்க பாப்போம்.
ஏய் நீ கெஞ்சணுமா?
நான் கெஞ்ச வேணாம் சார்.
எங்க உங்க பெண்களை கடத்த சொல்லு.
இந்த ஊர்ல இருக்கிற பெண்களை சாதா பெண்கள் சார். சாதம் அடித்த பெண்கள் வாழ்ந்தது ஒரு காலம், சரித்திரம் படைக்கும் பெண்கள் வாழ்ந்தது கூடலூர். தட்டுக்க கையை பெண்களா பாத்தீங்கல்ல?
சரி, பெண்கள் தட்டிட்டாங்கல்ல, எங்க தட்ட சொல்லு, நீ தட்ட சொல்லு.
தட்ட சொல்லுங்க ஐயாவை.
பெண்கள் இன்னொரு தடவை தட்ட சொல்லு.
அக்கா பாத்தீங்கல்ல?
என் பாசத்துக்குரிய உறவுக்கார ஆண்களே,
கை தட்டு காட்டுங்க. தட்டு எங்க தட்டுறாங்க?
கை தட்டுங்க, நீங்க தட்டுங்க, நம்ம பாத்துக்குருவோம்.
எங்க தட்டுனாங்க?
பாத்தியா, அதெல்லாம் தட்டுவாங்க.
இல்ல, ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் ஆகுது.
நாங்க அப்படி இல்லை. இப்ப லேசா தட்ட ஆரம்பிச்சோம்னா பட்டிமன்றம் முடிகிற வரையும் தட்டுவோம். அந்த கம்பெனி அப்படி இல்லை.
என்ன
கொஞ்ச நேரம் தட்டி விட்டு வாடி போவன் யாராச்சுன்னு கூட்டிட்டு போயிடுவாங்க.
சார்?
நாங்க கடைசியில கம்பெனி முடிச்சுட்டு போற ஆளுங்க.
அப்பெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு குடும்பம் ஏழையா கடன்காரனா ஏன் தெரியுமா? ஒவ்வொரு புருஷன் ஆவறான் ஏன் தெரியுங்களா? கடன்காரனா யார் சார் ஆவாங்க?
கடன் வாங்குறவன் தான் கடன்காரனாவா?
பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் கடன் வாங்குறேன்னு சொன்னார். தப்பு சார். எந்த குடும்பத்துல மனைவி அழறாலோ, எந்த குடும்பத்துல மனைவி சிரிக்கலையோ அந்த குடும்பம் ஒரு பொழுது விளங்காது. அப்ப சிரிக்க வைக்கணும் மனைவிய.
அவளை எங்க அடையாமா நீ சிரிக்க வைக்கணும்னு சொன்னில்ல, இப்ப நான் சொல்றதுக்கு பதில் சொல்லு.
மனைவிய அப்ப சந்தோஷமா வச்சிருக்கணும், அழ வைக்க கூடாது. ஆமா.
போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் 3 மணிக்கு போயிட்டேன்.
ம்
காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தான்.
ம்
பாவம் தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு அவள் கதவை திறந்த உடனே அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பா தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான்.
ம்
மறுநாள் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன். காலிங் பெல் அடிச்ச கதவை திறந்தான். வேணா சிரிச்சா திட்டாளே, சிரிக்கப்படாதுன்னு இப்படி இருந்தேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, இந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் 3 மணிக்கு எவ்வளோ கதவை திறந்து வச்சுக்க அவளை பார்த்தா சிரிக்கிறதுக்கு, உங்களை புரிஞ்சுக்கிட்டாவில நாங்கள் சிரிக்கிறதுக்கு.
சார் அப்பெல்லாம் தயவு செய்து சொல்லாதீங்க. இளமையின் தேவைக்கு 1000 பேர் வருவாங்க சார். பீரடிக்க வாடானா வருவான், பீரோ தூக்க வருவானா சார்?
பீரோக்குள்ள பீர் இருக்குன்னா வருவான்.
இளமையின் தேவைக்கு 1000 பேர் வருவாங்க சார். முதுமையின் தேவைக்கு துணைவி மட்டும்தானே சார் கூட வருவாங்க. ஒரு புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் மட்டும் தான் சார் முடங்கி போவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒட்டுமொத்த குடும்பமே முடங்கி போயிடுமே சார். அப்படிப்பட்ட தாரம் தானே சார் வீட்டுக்கு தூணு. நினைச்சு பாருங்க சார். எதுக்கு வீட்டுக்கு விளக்கேத்த ஒரு பொண்ணு வேணும்னு ஏன் கேக்குறாங்க?
ஏன் ஏன் கேட்கிறோம்?
ஏன் கேக்குறீங்க? ஏற்கனவே என்ன இருட்டுலயா இருந்தீங்க?
இல்ல இல்ல.
விளக்கு வாங்க வழி இல்லாம இருந்தீங்களா? எதுக்கு நாங்க மகாலட்சுமி விளக்கை எடுத்துட்டு வந்தோடனே நாங்க குத்து விளக்கை ஏத்தி வைக்கிறோம்?
ஏன்?
நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சார் உங்க வாழ்க்கையே இயேசுநாதருக்கு இருக்கிற ஒளிவட்ட மாதிரி பிரகாசமாகுது.
ஓஹோ, எப்படி இருக்கும்?
அப்பதான் நாங்க வரும்போது எப்படி இருக்கும்? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
கார்த்திகா
எங்கள் நிலவில் எங்கும் இல்லை தேய்பிறை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
தேய்பிறை
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம் அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஒவ்வொரு பெண்ணும் சார் இந்த பூமியில பிறந்து ஒரு வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பெண்ணும் வாழ்க்கை வரைக்கும் எங்கள்கிட்ட 1000 காரணம் இருக்கு சார். இவனோட வாழ்றதெல்லாம் ட்ரெயின்ல விழுந்து சாகணும்னு நினைப்போம். மஞ்சுநாத அண்ணன் கூட வாழ்றதெல்லாம் தூக்கு மாட்டிட்டு சாகலாம்னு கூட நினைப்போம். ஆனா ஒவ்வொரு பெண்ணும் இந்த பூமியில வாழ காரணம் என்ன தெரியுங்களா? பூவோட வாடனா போதையோட வரோம் சார்.
ரெண்டு வாசனை தானே வருது.
வரும் வரும். அப்படி இருந்தாலும் ஏன் சார் வாழ்றோம்? வாழ்க்கை வரைக்கும் எங்கள்கிட்ட 1000 காரணம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தாரமும் நாங்க வாழ காரணம் என்ன தெரியுமா? நாங்க பெத்த ரெண்டு புள்ளதான் சார் காரணம்.
இது உண்மைங்க. எங்க ஊர்ல ஒரு அம்மா 6 வருஷமா அழுவுது, நான் எப்பவா செத்துருப்பட்டா உங்களுக்காக தான் அந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி அழுதுச்சு. அதுக்கப்புறம் 2 புள்ள பிறந்திருக்கு. என்னம்மா கேட்டா மேல உள்ளவங்க கொடுக்குறான், நம்ம கையில என்ன இருக்கு?
சார் தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. தாயை ஒண்ணு நான் குறை சொல்ல சார், நானும் ஒரு தாய்க்கு பிறந்த பெண் தான்.
என்னடா நாங்க என்னமோ இது என்னமோ இரவல் வாங்கிட்டு வந்தது நினைச்சோம்.
நான் அதை குறை சொல்ல வரல. தாரம் என்னத்து பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல வந்திருக்கேன். நாங்க குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்தை பிரிக்கிறோம்னு சொன்னார். நான் கேக்குறேன் சார், செல்வியா இருந்த கௌதமிய திருமதி செல்வியா திருமதியா ஆக்குனது பிரிச்சது யாரு?
கல்யாணம்.
புருஷ வீடு. அப்போ எங்க இனிஷியல் நாகராஜ் மகளா இருந்த என்ன முத்து மனைவி ஆக்குனது பிரிச்சது யாரு?
ஐயர்.
ஐயர் இல்ல, புருஷன். புருஷன் வீடு. எங்க இனிஷியலை மாத்தி பிரிச்சது யாரு? புருஷன். எங்க ஆதார் கார்டு அட்ரஸ பிரிச்சது யாரு?
புருஷன்.
புருஷன். இப்படி ஒவ்வொன்னா அக்கக்கா பிரிச்சு நாங்க வளர்த்த நாயை கூட விட்டுட்டு பிரிச்சது நாயகனோட வந்தது யார் சார்?
நீங்க தான்.
நாங்க தானே.
உண்மை.
பிரிச்சது நீங்க, பாதிக்கப்பட்டது நாங்க சார்.
அருமையா கேக்குது பாரு. எங்க அப்பா இன்சில பிரிச்சேன், என் ரேஷன் கார்டுல அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்தேன், ஆதார் கார்டு அட்ரஸை மாத்தினேன், நாயை கூட்டு விட்டுட்டு என்னை மட்டும் குட்டியாந்தியே.
பிரிச்சீங்க. ஆமா, நாயை கூட சார். இந்த நாயை அவங்க பின்னாடி எதுக்கு சார் வந்தோம்?
இங்கதான் அவ்வளவு பிரிச்சது.
பிரிச்சதே அவங்க தான் சார். எங்களை பிரிச்ச பிரிச்ச ஏன் சார் சொல்றீங்க எப்ப பார்த்தாலும்?
ஏம்மா உங்களுக்கு சுய புத்தி இல்ல, அவன் தான் பிரிச்சான், நீ ஏன் வந்த?
சரி, இப்ப இதுக்கு தான் நான் கேட்டேன். எனக்கு சுய புத்தி இல்லல்ல, உங்க 3 பேருக்கு நல்ல சுய புத்தி இருக்குல்ல.
இருக்கு.
எத்தனை அறிவு இருக்கு? எத்தனை அறிவு இருக்கு?
மனுஷனுக்கு 6 அறிவு.
6 அறிவு புதுசா இருக்கு. நான் கேக்குறேன், முதல் இரவு அன்னைக்கு எல்லா மனைவி புருஷன் என்ன சொல்றோம்? அவன் கூட சேராத கேக்குறீங்களா?
கேட்கல.
சிகரெட் அடிக்காத கேக்குறீங்களா? தண்ணி அடிக்காத கேக்குறீங்களா? இதெல்லாம் கேட்காத நீங்க உங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்துட்டு தனி கொடுத்துருன்னு சொன்னோனே நாய் மாதிரி ஏன் பின்னால வரீங்க? இப்ப உங்களுக்கு சுய புத்தி இல்லையா? நல்லா கை தட்டுக்கா பெண்கள். இப்ப சுய புத்தி எங்க போச்சு? எங்களுக்கு தான் புத்தி இல்ல, உங்களுக்கு புத்தி இருக்கு, நீங்க சொல்ல வேண்டியதானே? சொல்லுங்க சார்.
நீ கிளப்பி விட்டு போயிட்டா நான் சரி.
சொல்லு. தண்ணி அடிக்காதன்னு எங்கே நின்று சொல்றேன்? வீட்டு வாசல் என்று சொல்றேன். சிகரெட்டு குடிக்காதன்னு எங்கே நின்று சொல்றேன்? வீட்டு வாசல் என்று சொல்றேன். அவங்க கூட சேராதுன்னு எங்கே நின்று சொல்றேன்? வீட்டு வாசல் என்று சொல்றேன். உங்க அப்பா தலை விட்டுட்டு வா தண்ணி கொடுத்துருப்போம்னு எங்கே நின்று சொல்றேன்? பெட்ரூம்ல நின்றுக்கிட்டு சொல்றேன். சொல்ற இடத்த பொறுத்து தான் பொருள் மாறும்.
அப்பதான் உங்களை தனியா பார்க்க முடியும். அதனால சொல்றோம். நான் கேக்குறேன் சார், எல்லா மாமியாருக்கும் நாங்க ஒன்றும் பெரிய எதிரி கிடையாது. என் மாமியாவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். நான் இல்லைன்னு சொல்லுவேன் நான் எந்த மேடையில்? என் மாமியாவை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுப்போம்.
இப்ப ஏன் பிடிக்கும்னு?
உங்க மாமி
இப்பதான் பிடிக்கும்னா இப்ப பிடிக்கலீங்க.
சரி பிடிக்கும், தாண்ட விரும்பலன்னு வச்சுப்போம். உங்களுக்கு
பிடிக்குமா? பிடிச்சா தாண்டு.
தாண்டுன்னு
சரி சார், இருங்க சார்.
இந்தா உன் மாமியா பிடிக்கும்னா இல்ல தாண்டு.
எனக்கு அப்படிலாம் எங்க பொய் சத்தியெல்லாம் சொல்லறதுக்கு நான் ஆள் கிடையாது.
ரைட், வந்துருச்சா இப்ப உண்மை?
என் மாமியாவை எனக்கு பிடிக்காது வச்சுப்போம் சார். உங்க மாமியா உங்களுக்கு பிடிக்கும்ல, நீங்க தாண்டுங்க.
எனக்கு 3 மாமியாடா.
உங்க மாமியாவை பிடிக்கும்னு நீங்க தாண்டுறீங்களா
இந்த அவன் திறமையான ஆளு.
என்ன
தாண்டுனா பழிச்சிரும்னு ரிட்டன் ரிட்டன் வந்துட்டான். கவனிச்சல அடிக்க அவன் எவ்வளவு பெரிய டெக்னிக்னு எனக்கு தான் தெரியும்.
சார்? அவங்க மக மாமியாரோட மக தனி கொடுத்துறோம்னா கெட்டிக்காரியாம். அவங்க மகனை அழைச்சிட்டு நான் தனி கொடுத்துறோம்னா நான் கெட்டு கொடுமைக்காரியாம்.
கொடுமைக்காரி. என்ன நியாயம்?
என்ன சார் நியாயம்? இந்த சுயநல புடிச்சவங்க யார் தெரியுமா? இந்த மாமியார் தான்.
மாமியா.
ஏன் தெரியுமா? அவங்க புருஷனும் அவங்க பேச்ச கேட்கணுமா, ஏன் புருஷனும் அவங்க பேச்ச கேட்கணுமா, நான் பெத்த புள்ள கூட அவங்க பேச்ச கேட்கணுமா? அப்போ நான் குடும்பம் பண்ண வந்தேனா இல்ல உங்க வீட்டுக்கு மாடு வைக்க வந்தனா?
அப்படி கேளு, நல்லா கேக்குது.
சொல்லுங்க சார்.
ஏன் புருஷன் ஓம் பேச்ச கேட்கணும், ஓம் புருஷன் ஓம் பேச்ச கேட்கணும், ஏன் பிள்ளை ஓம் பேச்ச கேட்கணும், ஏன் பேச்ச யாரு கேட்பேன்னு தானே கேட்கிறேன்.
ஆமா ஆமா சார்.
நியாயமான கேள்விமா? அப்படி கேளுமா.
அப்படி வாழணும் இப்படி வாழணுமா சார்? பொண்டாட்டி கேக்குறா. அப்படி வாழணும் இப்படி வாழணும் நாங்க கேட்கல, உன்னோட எப்பவும் வாழணும் தான் சொல்றோம். செய்றீங்களா?
செய்தியா நீ?
நான் கேக்குறேன் சார். நிறைய ஆண்கள் இருக்கீங்க சார். மனைவியோட அருமைக்காக ஒரு விஷயம் நான் கேக்குறேன். எல்லா ஆண்களும் வெறும் இட்லியை சாப்பிடுங்க, சுவையா இருக்குமா?
இருக்காது.
இருக்குமா மஞ்சுநாதனா? இருக்காது. சட்னியை தொட்டதான் இட்லியை சுவைக்கும். இட்லிங்கிறது புருஷன் மாதிரி, சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி. எப்படி இட்லிக்கு சட்னி சுவை சேர்க்கிறதோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுவை சேர்க்கிறது சட்னிங்கிற தாரம். தட்டுக்கா கையப்பங்களா?
பாத்தியாடா, இப்படி எக்ஸாம்பிள் பண்ணி பேசணும்டா.
ஆயா வரை கை தட்டுனா என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயாவுக்கு தட்டுறாங்கன்னு அர்த்தம். இந்த அம்மா சொல்லுது, புருஷங்கிறது இட்லி மாதிரி, பொண்டாட்டிங்கிறது சட்னி மாதிரி.
எஸ் எஸ்,
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்காது டெஃபினெட்லி.
இட்னி புருஷன், சட்னி பொண்டாட்டி.
எஸ்.
அதாண்டா மாப்பிள்ளை சட்னி ஊசி போயிருது.
ஆனா எங்க வீட்டுல நான் ஒரு சட்னி தான் வைக்கிறேன். எங்க வீட்டுக்கார் ஒரு சட்னி தான் சாப்பிடுறார்.
அவனை கேட்கணும்.
கேட்டு பாருங்க, சொல்லுவார். போன் போட்டு வேணா.
வாத்து குழம்பு ஊத்திருந்தாலும் ஊத்திருப்பான், கவனமா பாரு.
எங்க வீட்டுக்காருக்கு இப்ப நம்பர் தெரியல உங்களுக்கு, போன் போட்டு கேளுங்க. தம்பி முத்து நிம்மதியா இருக்கீங்களா? ஒரு கேள்வி கேளுங்க. 13 வருஷம் ஆகுது சார். நம்பர் வேணா யூடியூப்ல இருக்கு, போன் பண்ணி எல்லாரும் கேளுங்க. நிம்மதியா இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா நிம்மதியா இருக்கேன் சார் சொல்லுவார்.
உடனே வா முடிச்சிருப்பேன்.
நிம்மதியா இருக்கியாப்பா? இருப்பான் இருப்பான், இல்லாம எப்படி இருப்பான்?
அதான் சார், என் 13 வருஷம் காதல் சார்.
அவன் நிம்மதியா இல்லாம எப்படி இருப்பான்? காதல்ல அவன் ஒண்ணு அனுப்பிட்டான், நிம்மதியா குவாட்டரை போட்டு குப்புற படுத்து தூங்குவான். அவன் நிம்மதியா தான் இருப்பான். இமிச்சா அனுபவிக்கிறோம் நாங்க இல்ல.
சார் தாராபுரம் பஸ் ஏத்தி விடும்போது கூட சந்தோஷமா டாட்டா காட்டின மனுஷன் சார்.
டாட்டா காட்டியிருப்பான்.
ஆமா சார்.
நீ கிளம்பிட்டாயில விட்டு விட்டு
இப்ப கூட ரிசீவ் பண்றதுக்கு டக்குன்னு ஓடி வருவார் சார்.
நீ போகும்போது வரவேற்பான்.
ஆமா
ஏன் 10,000 ரூபா கொண்டு வர இல்ல?
சார்.
அவன் நிம்மதியா இருப்பான்.
அப்பெல்லாம் நினைக்காதீங்க சார். தாயை விட தாரை ஏன் தெரியுமா பெஸ்ட்னு சொல்றேன்? இப்போ எல்லா ஆண்களும் ஒரு கற்பனையா ஒரு விஷயம் சொல்லவா? புருஷங்கிறது ஒரு படகு மாதிரி சார்.
ஓஹோ.
அந்த படகை நடுக்கடல்லையே ஆத்துலயே கொண்டு போடுங்களேன், எப்படி இருக்கும்? அப்படியே தத்தளிச்சுட்டு நிக்கும்.
தத்தளிச்சுட்டு நிக்கும்.
கரை சேருமா? சேராது. அந்த புருஷங்கிற படகை மனைவிங்கிற துடுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆத்துல இருந்து கரை சேர்க்க முடியும், உங்க வாழ்க்கையில இருந்து கரை சேர்க்க முடியும். ஜோரா கை தட்டுங்கக்கா பெண்கள்லாம்.
உண்மையிலே கணவன் என்பவன் படகு, அந்த துடுப்பு தான் மனைவி.
நினைச்சு பாருங்க சார். மனைவி, மனைவி. எஸ்
பாத்தியாடா, நானே கூட ஒரு படகு பார்த்தேன்டா. ஒரு ஆள் ரெட்டை துடுப்பு போட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தான். மூணாவதா துடுப்பு வச்சிருக்கான். என்னன்னு கேட்டேன், இது ரெண்டும் ஆத்துல அடிச்சாலும் பெருந்துடுப்பு வச்சிருப்பேன், அதை வச்சு கரை சேர்ந்துருவேங்கிறான்.
சார், எவ்வளவுதான் நீங்க நகைச்சுவைக்காக 1000 விஷயங்கள் சொன்னாலும் மனைவிங்கிற வாழ்க்கை, மனைவியோட வாழ்ற வாழ்க்கை எப்படி தெரியுமா? நைட்டு நீங்க எல்லாம் கட்டில்ல எல்லா ஆண்களும் தூங்கும் பொழுது மேல ஒண்ணு ஓடுமே, அதுக்கு பேர் என்ன?
பல கனவு ஓடும்.
கனவு கிடையாது சார், தூங்கும் பொழுது ஓடுமே ஃபேன்.
ஃபேன்.
அந்த ஃபேன் யார் தெரியுமா? அதான் மனைவி சார்.
ஓஹோ.
அந்த ஃபேன்கிற மனைவி ஓடுற வரையும் தான் எல்லா புருஷனுடைய வாழ்க்கையும் குள்ளு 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 குள்ளுன்னு இருக்கும். ஓடுற ஃபேன் மட்டும் நின்னுட்டும் உங்க வாழ்க்கையை புழுங்கிடும் தெரியுங்களா? நினைச்சு பாருங்க சார்.
மேலே ஓடுற ஃபேனு தான் அது ஓடுற வரைக்கும் தான் எங்களுக்கு குளு குளுன்னு இருக்கு வாழ்க்கை.
மனைவி. எஸ், புழுங்கிடும்.
இல்லைன்னா புழுங்கிரும். சுவிட்சு தான் புருஷன் தெரிஞ்சுக்க. சுவிட்சு போட்டால் தான் பேனே ஓடும். அந்த ஃபேனில் இருக்கிற கண்டென்சரு அதான் உன் மாமியா கண்ட்ரோல் பண்ணுறது. உள்ள பேரங்கி தான் உன் மாமனார், 3 ரெக்கை தான் உன் புள்ள தெரிஞ்சுக்க.
அப்ப கொழுந்தியா?
அதான்டா ரெகுலேட்டரு. அது திருநா தான்டா குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு.
சார் பேச்சு துணைக்கு புருஷனுக்கு 1000 பேர் வருவாங்க சார். புலம்பி தீக்க மனைவி மட்டும்தான் சார் கூட வரும்.
அவ புலம்பி மட்டும்தானம்மா தீக்குறா.
வாழ்க்கை முழுக்க புலம்புறானே.
அப்பெல்லாம் நினைக்காதீங்க. உங்க வீட்டுல வந்து அண்ணி என்ன சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
உங்க மனைவி உங்க அம்மா கூட சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா
சந்தோஷமா இருக்க மாதிரி நடிப்போம். ஒவ்வொரு மருமகளும் உங்க வீட்டுல எப்படி நம்ம வாழ்றோம்? தொட்டில உள்ள மீன் மாதிரி வாழ்றோம்.
உண்மைதான்.
நாங்க அழுறதும் யாருக்கும் தெரியாது, சிரிக்கிறதும் யாருக்கும் தெரியாது. ஆனா வலிக்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு வாழ்றோம் தெரியுமா உங்களுக்கு?
உண்மையிலே உண்மையிலே எவ்வளவு யோசிச்சு சொல்றாங்க பாருங்க.
ஆமா படிச்ச படிப்பு அப்படி சார்.
தொட்டியில உள்ள மீன் மாதிரி வாழ்றீங்க.
ஆமா, சிரிக்கிறது தெரியாது சார்.
அழுகிறதும் தெரியாது, சிரிக்கிறதும் தெரியாது. உண்மையிலே தொட்டியில உள்ள மீன் மாதிரி தான் வாழ்றீங்க.
ம் ம்
உள்ள என்ன மீன் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியல. சிலர் கெளுத்தி மீனா குத்துறான், சிலர் வாழை மீனா அடிக்கிறான், சிலர் விரா மீனா முழுங்குறான்.
ம் உங்க வீட்டுல என்ன மீன்?
என் பொண்டாட்டி ஆறா மீன் வலிக்கிக்கிட்டே போய்கிட்டு இருப்பான்.
ஆனா அந்த மீன் கூட தானே சார் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
விதி அது.
விதியெல்லாம் கிடையாது சார், அதுதான் வாழ்க்கை சார். சகிச்சுக்கிட்டு வாழக்கூடாது சார், ரசிச்சுக்கிட்டு வாழணும்.
எங்கே ரசிச்சுக்கிட்டு வாழ்றது?
விதியேன்னு வாழக்கூடாது சார், விருப்பத்தோட வாழணும் சார்.
என் விதியேன்னு வாழணும்.
விதியேன்னு வாழ்ந்தா அது வாழ்க்கை கிடையாது, விருப்பத்தோட வாழணும். 1330 குறளை எழுதின வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிறவருடைய மனைவி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு. அர்ச்சந்திர போய் பேச அந்த காரணம் என்ன? துருவி துருவி கேள்வி கேட்காத ஒரு மனைவி. ஏன் சார் அவ்வளவு தூரம் போயிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கலக்கு கலக்குன்னு கலக்குறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனைவி இல்லைன்னு சொல்லுங்க.
உண்மையிலே சில விஷயங்களை மேடையில் நான் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும்.
இன்னைக்கு ஒத்துக்கணும்.
இன்னைக்கு நான் லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான். நான் இல்லைன்னு சொல்லலை, உண்மையை ஒத்துக்கிறேன்.
நல்லா கைத்தறி கொடுங்க சார், நல்லா கொடுங்க.
இத்தனை பெண்கள் இருக்கீங்க, போய் சொல்ல வேண்டும்.
சிவபெருமான் ஆலயத்துக்கு பக்கத்துல போயிருக்கலாம்.
இன்னைக்கு எனக்கு 2 வீடு இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
சூப்பர்
இன்னைக்கு எனக்கு 10 ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான். நான் இல்லைன்னு சொல்ல விரும்பலை. என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் 12 வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். 10 வீடும் போயிடுச்சு சார். இந்த 2 வீடும் வாடகைக்கு இருக்கவங்க காலி பண்ண மாட்டேன்னு வச்சிருக்காங்க, அதனால விட்டு வச்சிருக்காங்க. மொத்தம் 70 ஏக்கர் சொத்து எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம 60 போச்சு. இப்போ 10 ஏக்கரோட வெத்தாமையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சார். எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி கூட தானே சார் வாழ்றீங்க.
அவ வந்ததுக்கு அப்புறம் தானே மம்புட்டு போச்சு.
சரி, இவ்வளவு பேசுறீங்களா, உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேணும்டா, நீ என்ன வேணாம் சொல்ற?
மஞ்சுநாதன் சார், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?